ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கொஞ்சம் தொண்டை கொஞ்சம் பேச்சு கொஞ்சம் இதாக இருக்குங்க, புரியலன்னா மன்னிச்சுக்குங்க. இன்றைக்கி மதியானத்துக்கு நேற்று வச்ச ரசம் இருக்குங்க. இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும். அதுக்கு வெங்காய பக்கோடா பண்ணலான் இருக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா உரித்து வச்சுருக்கேன். நல்லா 4 பெரிய வெங்காயம். நல்ல வெங்காய பக்கோடா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. கீழே தரையில் உட்காரவே முடியலைங்க, ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. இந்த மாதிரி மேட்டு போட்டு தாங்க உட்காந்துருக்கேன். வெங்காயம் நைஸாக நம்ம அதை அறிவோம். பச்சை மிளகா 2 எடுத்துக்குவோம், இஞ்சி ஒரு துண்டு, கொத்தமல்லி தழை, 4 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். இதை நம்ம நைஸாக நறுக்கிக்குவோம். இந்த மாதிரி நல்லா நைஸாக ஸ்லைஸாக நறுக்கிக்கலாம். அப்போ தான் இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றாமே இந்த வெங்காய பக்கோடைக்கு பிசையணும். அதுக்கு இந்த மாதிரி கட்டை வச்சு நறுக்குனா தாங்க நல்லா வரும். இந்த மாதிரி ஸ்லைஸாக வரும். இந்த மாதிரி நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாத பக்கோடா, பஜ்ஜி இருக்குது, போண்டா மாதிரி இருக்குது. நம்ம தண்ணி இல்லாமல் பிசைஞ்செடுத்து போண்டா சுடுறது. நைஸாக நறுக்கியாச்சு. கொத்தமல்லி தழை, இதெல்லாம் ஒன்றா பிசைகிறதானே, அதில் அப்படியே போட்டுடலாம். பச்சை மிளகு 2, நீட்டை பச்சை மிளகா காரமே இருக்காதுங்க. நல்லா குண்டு மிளகா இருக்கு இல்லைங்களா, அதுதான் ரொம்ப காரமாக இருக்கும். நம்ம இந்த நீட்டை பச்சை மிளகா எடுத்துக்கலாம், அது காரம் இருக்காது. சட்னிக்கெல்லாம் 1க்கு 4 பச்சை மிளகா அந்த மாதிரி போட்டால் தான் காரம் இருக்கும். பச்சை மிளகா, இஞ்சி, ஏன்னா கடலை மாவு இருக்குது போடுறோம் இல்லைங்களா, அப்போ இஞ்சி கொஞ்சம் போட்டால் தான் அது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். நல்லா இப்படி பொடி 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 பொடியாக நறுக்குனா நல்லா பிசையறதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிட்றது இஞ்சி சாப்பிட்றதுனே தெரியாதுங்க. போட்டோம் இல்லையா, இதை நம்ம போட்டுக்கலாம். முதல்ல இந்த வெங்காயத்தை நல்லா இப்படி பிசைஞ்சிருங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிருங்க. அப்போ தான் இந்த பச்சை மிளகாய் காரம், இஞ்சி, கொத்தமல்லி தழை எல்லாவோட லெசன்ஸ் இதில் இறங்கி நல்லா இருக்கும். இப்போது மாவு வந்து நம்ம சக்தி இது இருக்குல்ல, இது வேணாலும் போட்டுக்கலாம். வெறுமே நம்ம இந்த கடலை மாவு இருக்குது இல்லைங்களா, இதுவும் போட்டுக்கலாம். இது கடலை மாவு தேற்றும் போது நம்ம அரிசி மாவு சேர்த்தணும். தனி கடலை மாவு சேர்த்தும் போது அரிசி மாவு சேர்த்தணும். இப்போ நான் வந்து இப்படி நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிறது நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா கப்பை நம்ம அளந்துட்டோன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகும் கம்மியாகும் இந்த மாதிரி இருக்கும். வேணுங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் அரிசி மாவு. அரிசி மாவுக்கு எதுக்குன்னா எண்ணெய் குடிக்காமல் இருக்குங்க, எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இது நல்லா நம்ம தண்ணி தெளித்து தெளித்து தான் பண்ணணும். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, காரம் போடும், வேணுங்கிற காரம் போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நமக்கு இது போதும். உப்பு கல் உப்பு போட வேண்டாம், நம்ம தூள் உப்பே போட்டுக்கலாம். அதில் தான் தண்ணி நல்லா கொஞ்சம் ஆகும், பார்த்துட்டு போட்டுக்கலாம். எப்படி பிசுறு பிசுறாக வருது பார்த்தீங்களா? இது மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே தண்ணி வந்துட்டு நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு இந்த அளவுக்கு நம்ம இப்படி இப்படி பொறு பொறுன்னு போடுற அளவுக்கு பக்கோடா ரெடி ஆச்சுங்க.
இன்னும் இதை நம்ம இது இப்படியே போட வேண்டியது. நம்ம அது பிசைஞ்சு வச்சுட்டு நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். இது இப்போ நம்ம இதை வந்து எப்படி போடணும், இப்படி இப்படி போடலாம். இப்படி பிசைஞ்சு வச்சு இப்படி இப்படி பிசிறி பிசிறியாக போட்டுருக்கோம். இந்த ரசத்துக்கு சாம்பாருக்கு எல்லாம் தொட்டு கடிச்சிக்க நல்லாயிருக்கும் பக்கோடா. எப்படி இருக்கு? இந்த மாதிரி வருங்க. மொறு மொறுன்னு வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயே குடிக்கல, எண்ணெய் குடிக்கல. நான் ஊற்றுனேன்னா கரெக்டாக இருக்குது. என்னென்னா நம்ம இந்த அரிசி மாவு கொஞ்சம் கலக்கிறோம் இல்லைங்களா, நம்ம என்ன மாவு போட்டாலும் கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்து போட்டோன்னா, சேர்த்து போட வேண்டாம். நம்ம உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு அரிசி மாவு கொஞ்சம் போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்காது பக்கோடாக்கு மட்டும். நம்ம கடலை மாவு தான் தனியாக எடுத்துருக்கோம். நம்ம இந்த கலந்த மாவு எடுக்கலை. கடலை மாவு தனியாக, அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துருக்கோம். மிளகு தூள் இதெல்லாம் போட்டிருக்கோம். நல்லா எண்ணெய் குடிக்காமல் நல்லா இதாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. மொறு மொறுன்னு இருக்கா? எப்படி இருக்கு? இப்போ நம்மளும் டேஸ்ட்டு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு சாம்பாருக்கு சூப்பராக இருக்குங்க. அது வெங்காய சாம்பாரெல்லாம் வச்சுட்டோன்னா இந்த பக்கோடா டேஸ்ட்டு அவ்வளோ இதாக இருக்கும். அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்றதுக்கு, இது சாயந்தரம் டீ குடிக்க நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. உண்மையில கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. அரிசி மாவு கொஞ்சம் கலந்து போடுங்க. நான் ஊற்றுனேன்னா அப்படியே இருக்குது பாருங்கள், ஒன்றும் இதாகலை. இந்த எண்ணெய் தான் நான் ஊற்றுனேன், இந்த எண்ணெய் அப்படியே இருக்குது. எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது.
பக்கோடா விரும்பி சாப்பிட்றது எங்கள் வீட்டுக்காரர் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும், பச்சி இந்த மாதிரி ஏதாவது. அதனால் நம்ம இன்றைக்கி நம்ம வந்து பக்கோடா செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உடம்பு பத்திரமா பார்த்துக்கோங்க. பனியெல்லாம் நல்லா பேஞ்சுன்னு இருக்கு. உடம்பு நல்லா ஜாக்கிரதையாக சொட்டர் கிட்டரெல்லாம் போடுங்க. எங்களால் இன்னும் தொண்டை சளி இதெல்லாம் மீற முடியல, குரலே வெளியே வரல. Tata, bye bye.